உசிலம்பட்டியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இலவச சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா தமிழகமெங்கும் திமுக கட்சியினரால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடைபெற்று வருகின்றது. மதுரை தெற்கு மாவட்டம் உசிலம்பட்டி திமுக நகர் கழகம் சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு உசிலம்பட்டி பகுதியிலுள்ள 25 ஆட்டோ தொழிற்சங்கத்தில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இலவச காக்கி சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தலைமையேற்று கலந்து கொண்ட உசிலம்பட்டி திமுக நகரச் செயலாளர் SR Thangapandian 1000த்திற்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இலவச சீருடை வழங்கினார். இவ்விழாவில் நகர அவைத்தலைவர் CMP Chinnan வரவேற்றார். உசிலம்பட்டி நகரச் செயலாளர் SOR Thangapandian, தொகுதி பொறுப்பாளர் பி செல்லத்துரை, மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் GP ராஜா, உசிலம்பட்டி ஒன்றிய செயலாளர்கள் SVS Murugan, MP Palani, Ajith Pandi, Chellampatti ஒன்றிய செயலாளர் டி முத்துராமன், சேடப்பட்டி ஒன்றிய செயலாளர் செல்வ பிரகாஷ், ஏழுமலை பேரூர் செயலாளர் RP Jayaraman, பொதுக்குழு உறுப்பினர் வழக்கறிஞர் பி சரவணகுமார், மாநில சுற்றுச்சூழல் அணி MR Arun, மாவட்ட துணைச் செயலாளர் சிவனாண்டி, மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு அணி we Kubendran, மாவட்ட விவசாய அணி PT மோகன், முன்னாள் நகரச் செயலாளர் எஸ் தங்கமலை பாண்டி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் க மூக்கையா, மாவட்ட நிர்வாகிகள் Saravedi Saravanan, V Kalyani, T C Ganesan, Valanthur T Parthiban, ஊராட்சி ஒன்றிய தலைவர் ரஞ்சனி சுதந்திரம், நகர நிர்வாகிகள் எம் உதயபாஸ்கரன், தேவி ரமேஷ் அரகர், மாவட்ட பிரதிநிதிகள் பழனி குமார், மகாலிங்கம், தினேஷ், நகராட்சி கவுன்சிலர்கள் முருகன், வீரமணி, செல்வி சோபனா, தேவி நாகஜோதி, பிரியா காத்தம்மாள், சுபாகரன், சந்தானம், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் வினோத் குமார், வழக்கறிஞர்கள் கனிராஜன், விக்னேஷ் மற்றும் வார்டு செயலாளர்கள் மதிவாணன், மணிகண்டன், பால்பாண்டி, பிரபாகரன், மணிமாறன், சிதம்பரம், பால்பாண்டி, முருகன், நவநீதகிருஷ்ணன், காட்டு ராஜா, முருகன், பழனியம்மாள், சுரேஷ், ஜெயக்கொடி, பாண்டியன், கர்ணன், ராஜகுரு மற்றும் திமுக நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நகர பொருளாளர் கு. கா. ஜெயபிரகாஷ் நன்றி கூறினார். விழாவுக்கான ஏற்பாடுகளை நகர செயலாளர் SOR Thangapandian செய்திருந்தார்.
எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம், கழகத்தினுடைய இளைஞர்களுடைய செயலாளர், மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஆட்டோ ஓட்டுநர்கள், சேர் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஜி செல்வி அவர்களே, சோபனா தேவி அவர்களே, நாகப்பிரியா அவர்களே, பிரியா அவர்களே, காத்தம்மா அவர்களே, சுபாகர் அவர்களே, சந்தானம் அவர்களே, நகரத்துடைய வார்டு செயலாளர்கள் மதிவாணன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, பால்பாண்டி அவர்களே, பிரபாகரன் அவர்களே, மணிமாறன் அவர்களே, கே சிதம்பரம் அவர்களே, எம் பி பால்பாண்டி அவர்களே, முருகன் அவர்களே, நவநீத கிருஷ்ணன் அவர்களே, பொருட்களை பயனாளிகள் மூலமாக தேர்வு செய்து கொண்டோம். எந்த பொருட்களையும் நான் வாங்கவில்லை, அதற்கான பணத்தை மட்டும்தான் கொடுத்தேன். சலவை தொழிலாளர்கள் அவங்களுக்கு வேண்டிய பெட்டி வாங்கிங்க, வேற சலூன் தொழிலாளர்கள் அவங்களுக்குரிய பொருளை வாங்கிங்க. அதே போன்றுதான் ஓட்டுநர்களா நீங்கள் காக்கி சட்டையை பெற்றுக் கொள்ளுங்கள். ஜிஹெச் இருக்கவங்களா புழுங்கல் பேசுனா புழுங்கல் பேச வாங்கி. ஏன் அதற்காக செய்கிறோம் என்று சொன்னால், ஒரு நலத்திட்டத்தை கொடுக்கின்ற பொருட்கள் சேவை தொழில் செய்கின்ற மக்களுக்கு அவர்களோடு சேர வேண்டும், அவர்கள் பயன்படுத்த வேண்டும். அவர்கள் பயன்படுத்தினால்தான் அந்த நலத்திட்ட உதவி நல்ல உதவியாக இருக்கும் என்ற நோக்கத்தோடு அந்த இதை நாங்கள் செஞ்சோம். அவங்க ஒவ்வொரு சங்கமா சொல்றேன். பசும்பொன் தேவர் ஆட்டோ சங்கம். இது ஆட்டோ சங்கம் மட்டுமல்ல, இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டிற்கு எல்லா மக்களுக்கும் உழைக்கும் ஆட்டோ சங்கம். எங்க ஊர்ல அள்ளி விட்டு அள்ளி விட்டு சுத்தி நாங்க இருக்கலாம். நாங்க ஜிஹெச்சுக்காக நாங்க ஓட்டுறோம் வண்டி, மக்களுக்காக நாங்க ஓட்டுறோம். அதனால ஜிஹெச் எதிர்வரும் அள்ளி விட்டு ஆட்டோ சங்கம். அதுக்கடுத்து பிஆர்சி டெப்போ ஆட்டோ சங்கம். பிஆர்சி டெப்போ அங்கே இருக்கிறது. அங்கே எங்களை போன்ற டிரைவர்கள் நிறைய பேர் பஸ் ஓட்டிருக்காங்க, மக்களுக்காக பஸ் ஓட்டிட்டு இருக்காங்க. பிஆர்சி டெப்போ வேணும்னா பிஆர்சி டெப்போ வேணும்னா எங்கிட்ட ஏறிக்கணும்னு சொல்லி பிஆர்சி டெப்போன்னு சொல்லி அந்த இடத்துல மலையாண்டி தேட்டர் ஆட்டோ சொல்றோம். மலையாண்டி தேட்டர் பகுதியில் இருக்கிறாங்க. நேதாஜி நகரை சேர்ந்தவங்க, பஸ் ஸ்டாண்டு போறவங்க எல்லா பேரும் மலையாண்டி தேட்டர் வந்து ஏறிக்கணும்னு சொல்லி ஒரு தேட்டரை ஒரு குறிப்பிட்டு ஒரு இடத்தை குறிப்பிட்டு மலையாண்டி தேட்டர் ஆட்டோ சங்கம். பூமி அம்மாள் ஆட்டோ சங்கம் தேரையூர், அது ஒரு ஹாஸ்பிட்டல். அப்ப அவங்க பேர்ல இருக்கட்டும். ஒரு சுகம் யாருக்குமே கிடையாது, அது ஃப்ரீயா இருப்பான். நல்லதையும் செஞ்சுக்கலாம், வேற எதையும் பண்ணிக்கலாம், அது விஷயம் வெளியே போகாது. நண்பர்னா நண்பர்கள் தான். நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்காக உசை நண்பர்கள் அபய ஆட்டோ உரிமையாளர் சங்கம். அதுக்கடுத்து உச்சி வெயில் ஆட்டோ சங்கம். உச்சி வெயில்னாலே அது மனுஷன் போகவே முடியாது. ஏன்னா உச்சி வெயில போய் மனுஷன் உச்சி வெயில வந்து இருக்க மயக்கம் போட்டு கீழே விழுக போற உச்சி வெயில வந்து இருக்க சொல்லி மக்களுக்காக நாங்கள் செய்வதற்கு உச்சி வெயில் என்று பாராமல், நாங்கள் வெயிலை பார்க்காமல் உச்சி வெயில் என்று ரசனையுடன், ஒரு ரசனையுடன் பேர் வைத்து உச்சி வெயில் ஆட்டோ சங்கம். இப்படி கிட்டத்தட்ட 20 இந்த நலத்திட்டத்தை நாங்கள் சொல்லியிருக்கோம். அத்தோடு.
மட்டுமல்ல, ஒரே ஒரு விஷயத்தை கடைசியாக ஒரு நிமிஷம் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். எனக்கு வந்து டிரைவர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அது ஆட்டோ ஓட்டினாலும் சரி, அது கார் ஓட்டினாலும் சரி, பஸ் ஓட்டினாலும் சரி, சேர ஆட்டோ ஓட்டினாலும் சரி, எந்த வண்டியை ஓட்டினாலும் எனக்கு டிரைவர் என்றால் மிகவும் பிடிக்கும். ஏன் எதுக்குன்னு சொன்னா அதுக்கு ஒரு வரலாறு உண்டு. எங்கே டிரைவராக இருந்தா பல பேர் இறந்துட்டாங்க. சங்கர் பஸ் ஓட்டினாரு, எலும்பக்காரங்களுக்கு பூரா தெரியும், எங்க அப்பா சங்கர் பஸ் ஓட்டுனாரு. பெரிஸ் பிஸ்கட் கம்பெனி, அந்த பிஸ்கட் கம்பெனியில் எங்க அப்பா டிரைவரா இருந்தார், எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தனுஷ்கோடியில வெள்ளச்சேதம் ஏற்பட்ட போது ராமேஸ்வரத்துல மக்கள் போக அச்சப்படுகின்ற நேரத்தில் ஒரு நாளைக்கு 7 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க இருக்காங்க. எங்க அப்பா 7 ரூபாய் சம்பளத்துக்காக ராமேஸ்வரத்தில் டிரைவரா இருந்தார். இன்னும் நான் சொல்லிக்கிறேன், அங்கம்மா ஒரு மில்லு இருக்கான். அங்க எங்க அண்ணன் பாலசுப்ரமணியன் எடுத்திருக்காரு, அவர் மட்டும் இருக்காரு, கொஞ்சம் நல்லா வயசானவர், அந்த மில்லோட ஓனர். என் மாப்பிள்ளை மணிமாறி மேலே இருக்காரு, என் மாப்பிள்ளை சுப்பிரமணிய சரவணி சுப்பிரமணியன் அவங்களுக்கு தெரியும். அவங்ககிட்ட போய் கேளுங்க, எங்க அப்பா அந்த டிரைவரா இருந்தார். எஸ்ஆர் தங்கப்பாண்டியன் சொன்னாரு, உங்களை ஆத்தா அவங்க அம்மா அங்கம்மாளிடம் லாரி ஓட்டாராமே எஸ்ஆர் இப்படி சொன்னாரே, அது உண்மையான்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. பாலசுப்ரமணியம் மாப்பிள்ளை. நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த வரலாறை நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரே விஷயத்தை தான் சொல்கிறேன். யாராவது என்கிட்ட பத்திரிக்கை கொடுக்க வர்றவங்களோ இல்லை யாராவது வந்து
உசிலம்பட்டி மன்னர் தேவர் ஆட்டோ ஸ்டாண்ட் கொஞ்சம் ஒதுக்கி கொடுங்க. நிர்வாகிகள் பயனாளிகளுக்கு இடைஞ்சல் இல்லாம பண்ணி கொடுங்க. நீங்க போய் கூடவே நின்றுட்டு போனீங்கன்னா அவங்களுக்கு எப்படி பண்ண முடியும்?
பிஆர்சி சேர்த்த ஆட்டோ.
எப்பா, டோக்கன் கையில வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரா வாங்க வரிசையில. யாரும் முண்டி அடிச்சு வர வேணாம், தயவு செய்து.